நம்ம வீடியோவை செலக்ட் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முக்கியமாக ஹாலோ பிளாக்கு பிளாட்ஃபார்மு இல்லை ஹாலோ பிளாக் கம்பெனி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை நீங்களே கம்பெனி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப முக்கியமான வீடியோ. நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பு க்ளீனாக முழுசாக நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி முழுசாக சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி முழுசாக பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீ இந்த மாதிரி சொன்னீங்க, இந்த மாதிரி இல்லையான்னு சொல்லிட்டு கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்துருங்க. முக்கியமாக இந்த மாதிரி களம் போடணும்னு நினைக்கிறவங்க, இல்லை கம்பெனி வைக்கணும்னு நினைக்கிறவங்க முழுசாக வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள். நாங்களே வந்து முழுசாக கம்பெனி வச்சு தரோம். இது வந்து முக்கியமாக எந்த ஊர்லனாலும் சரி, A to Z நம்ம இடம், கரண்ட்டு, தண்ணி கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் கம்பெனி வச்சு கல் அடித்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்குற வரையும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். வேணும்னு நினைக்கிறவங்க நம்பரில் கண்டக்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பார்த்துட்டு நாங்கள் எப்படி வேலை செய்கிறோன்னு எங்களை பிடிச்சிருந்தா எங்களை கூப்பிடுங்க, நான் அவங்க செஞ்சு கொடுக்குறோம். வாங்க வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கோம். எங்கே இருக்கோம் அப்படின்னா அன்னூர் சைட்டு. அன்னூரில் இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிட்டத்தட்ட ஒரு 7 மணி. பார்த்திங்கன்னா நாளைக்கு திங்கக்கிழமை காங்கிரீட் போட போகிறோம். இது வந்து காங்கிரீட் போட ஃபைனல் வேலைக்கு நாங்கள் என்னென்னத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், எது எது கரெக்டாக பண்ணிக்கணும் காங்கிரீட் போடுறதுக்கு முன்னே. காங்கிரீட் அப்படின்னா அந்த ஃபைனல் காங்கிரீட்டு ஏற்கனவே ஒரு காங்கிரீட் போட்டிருக்கேன், அதை பற்றி எல்லாம் விலாவரியாக சொல்ல போகிறேன். ஏன்னா உங்களுக்கு செய்யும்போது சொல்கிறத விட செஞ்சுட்டு இது இப்படி இப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்கிறது ஈஸியாக உங்களுக்கு புரியும். அதனால் இந்த ஃபைனல் வேலைக்கு எது எதை எப்படி எப்படி நான் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்றத வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதனால் அன்னூர் ஹாலோ பிளாக் பிளாட்ஃபார்மு, வாட்டர் பிளாட்ஃபார்மு. வாங்க வீடியோவை முழுசாக பார்க்கலாம். உங்களுக்கு சைட்டை ஃபுல்லாக முழுசாக வேலை ஃபுல்லாக முடிச்சிட்டும் உங்களுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு பினாகர் சைட்டில் காட்டினேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேலை கிட்டத்தட்ட ஒரு 70% வேலை முடிஞ்சிருக்கு. நாங்கள் என்னென்ன வேலையை எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்றத நாங்கள் வேலை சொல்ல போகிறேன். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அன்னூர் சைட்டு. கிட்டத்தட்ட ஒரு 70% வேலை முடிஞ்சுது. இதில் என்னென்ன எப்படி பண்ணியிருக்கோன்றதை ஃபுல்லாக உங்களுக்கு விலாவரியாக க்ளீனாக நான் நீட்டாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்லேருந்து வரேன். ஃபஸ்ட்டில் 40 mm காங்கிரீட்டு. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னே மண் வந்து இருக்கிற மட்டத்தில் இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 இன்ச்சு 3/4 அடி மண் நான் மண்ணை எடுத்துட்டேன். மண்ணை எடுத்து அந்த வெளியே தள்ளியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கிட்டத்தட்ட பாதி மட்டத்துக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரோட்லேருந்து நம்ம மட்டம் பார்த்துட்டு ரோட்டுக்கும் இதுக்கும் எப்படி இருக்குது இதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 8 இன்ச்சு மண்ணை நான் வெளியே எடுத்து தள்ளிட்டேன். அதுக்கப்புறம் டியூப் லோல் கட்டி கரெக்டாக எந்த பக்கம் வாட்டம் போக போகுது அப்படின்னு முடிவு பண்ணி அதை மண் மட்டம் பண்ணிட்டேன். மண்ணை ஃபுல்லாக பாருங்கள், கிட்டத்தட்ட பாருங்கள் 4 லோடு மண்ணுக்கு பக்கம் வெளியே தள்ளி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு புரியும்.
இது பாருங்கள், ஃபஸ்ட்டில் ஒரு 6 இன்ச்சு காங்கிரீட் கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு 6 இன்ச்சு காங்கிரீட்டு 40 mm ஜல்லியில் மிஷின் வச்சு கலந்து போட்டேன். அந்த வீடியோ லைவு போட்டோம் பாருங்க, அதில் இருக்குது. அதில் வேணால் பார்க்குறதுனா போய் பாருங்கள், ஜல்லி எப்படி போட்டோன்றது அதில் இருக்கும். ஃபஸ்ட்டு காங்கிரீட்டு மண் மட்டம் பண்ணிவிட்டு அப்புறம் 40 mm காங்கிரீட்டு ஃபுல்லாக போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அடிக்கு ஒரு கம்பி 8 mm கம்பி முழுசாக லாஸ்ட்டுக்கு இது வந்து 50க்கு 80 பிளாட்ஃபார்மு. லாஸ்ட்டு ஒரு அடிக்கு ஒரு கம்பி க்ளீனாக போட்டு கம்பி கட்டியாச்சு பாருங்கள். ஜல்லி வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10 பான்லி ஜல்லி போடுறோங்க அப்படின்னா ஒரு 7 பான்லி தான் டஸ்ட்டு எம்சாண்டாக போடணும். ஜல்லி ஜல்லியாக தெரியணும், நைஸாக வந்துடக்கூடாது. இந்த மாதிரி நைஸாக வந்துடக்கூடாது, முக்கால்வாசி ஜல்லியாக தான் தெரியணும். எதற்காக அப்படின்னா நெக்ஸ்ட் காங்கிரீட் போடும்போது இதுக்குள்ளே போய் இறங்கி ரெண்டு காங்கிரீட்டும் நல்லா ஒட்டிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி ஜல்லி ஜல்லியாக தான் போடுவேன். அனுபவத்தினால மட்டும்தான். இது என்ன அதுன்னு சொல்லிட்டு இன்ஜினியருங்க வேறு மாதிரி கூட சொல்லலாம், அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. ஆனால் நம்ம அனுபவத்தில் எது எது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி அது பண்ணுறோம், அவ்வளோதான். ஜல்லி ஜல்லியாக நம்ம காங்கிரீட் 40 mm காங்கிரீட் போட்டுட்டு ஜல்லி ஜல்லியாக அந்த மாதிரி 40 mm காங்கிரீட் போட்டு அதுக்கப்புறமா அவுட்ரு டு அவுட்ரு கம்பி பார்த்தீங்கன்னா 8 mm கம்பியில் ஒரு அடிக்கு ஒரு அடி கேப் விட்டு போதுமானது. இது வந்து எதுக்காகனா நம்மளுக்கு கிராக் விடக்கூடாது. எந்த பிளாட்ஃபார்மாக பில்டிங்காக வீடாக எது கட்டினாலே லைட்டாக உட்காரும். உட்காரும் போது லைட்டாக ஏர் கிராக் வரும். அப்போ வர்றதை டெவலப் ஆகாமல் இருக்கும். எப்படி சொல்லுங்கள், ஒரு வாட்டி கிராக் வந்துச்சுன்னா அது பெருசாகாது. கிராக் வந்தால் அப்படியே இருக்கும். ஸோ அந்த வெடிப்பு மாதிரி தெரியலாம், ஆனால் கிராக் ஆகி பெருசாக போகாது, தண்ணி லீக் ஆகாது. அதுக்காக இந்த கம்பி கட்டுறதுக்கான காரணம் இதுதான். அப்புறம் நிறைய பேர் இது வந்து ஃபுல்லாக சோலிங் ஜோடிக்கணும் அப்படின்றாங்க. சோலிங்கன்றது கல், கீழே ஃபுல்லாகவே கல் ஃபுல்லாக கல் வந்து அது மாதிரி கல் ஜோடிக்குவாங்க. கல் நல்லா ஒரு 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 8 இன்ச்சு 9 இன்ச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆலா பிளாக் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சைஸுக்கு போர்டர்ஸுங்கெல்லாம் கொண்டாந்து கல் ஃபுல்லாக இடம் ஃபுல்லாகவே ஜோடிச்சிருவாங்க. இந்த பெங்களூர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி ஜோடிக்கிறாங்க. அது மாதிரி பண்ணும்போது வேலை டைமும் வேஸ்ட்டு, காசும் வேஸ்ட்டு, அவ்வளோ தேவையே இல்லை. கீழே வந்து ஃபஸ்ட்டு மண்ணவே நல்லா மட்டம் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம எர்த் ஹேமரோ இல்லை ரோட் ரோலரோ எதை விட்டு ஓட்டிட்டு டியூப் லெவலுக்காக மண்ணையே மட்டம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் எர்த் ஹேமரை ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணும்போது கிட்டத்தட்ட மண்ணவே டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 40 mm ஜல்லியவே நல்ல ஒரு 6 இன்ச்சு திக்னஸுக்கு கலந்து போடணும்.
ஒரு 6 இன்ச்சு திக்னஸுக்கு மிஷினில் போட்டு கலந்து நம்ம காங்கிரீட் ஃபுல்லாக போட்டுட்டு அந்த மாதிரி பண்ணாவே போதுமானது. போர்டர்ஸு தேவையில்லை, சோலிங்கு தேவையில்லை. இதுதான் உங்களுக்கு பட்ஜெட்டில் வேஸ்ட்டு, வீண் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். ஊரில் இருக்கிறவங்க ஒரு ஒருத்தர் ஒரு மேஸ்திரிங்க வந்து இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கள், இல்லை அவங்க சொந்தக்காரர் வந்து இப்படி பண்ணலாம், இன்னும் அங்கே அப்படி பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் போட்டு குழப்புவாங்க உங்களே. அதெல்லாம் பண்ணவே தேவையில்லை. 40 mm காங்கிரீட் மட்டும் போட்டால் போதும். அதுக்கு மேலே கம்பி கட்டிடணும், மேலே கிராக் விடாது. இவ்வளோ பெரிய அகலத்துக்கும் கம்பி கட்டிட்டா நம்மளுக்கு கிராக் வராது. அதனால் நம்மளுக்கு கம்பி கட்டுறது தான் பெஸ்ட்டு. போர்டர்ஸு சோலிங்கு போடுறது வேஸ்ட்டு. சரி, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்றதை காட்டுறேன். ஃபுல்லாக கம்பி கட்டியாச்சு. கம்பி கட்டிட்டு அதுக்கு மேலே வாங்க பேக் கேமரா வைக்கிறேன். இது பாருங்கள், கம்பி கட்டிட்டு இது ஒன்று ஒன்றோட சைஸு 16 அடி. ஒரு பிளாட்ஃபார்மோட சைஸு 16 அடி. 16 அடி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2 இன்ச்சு காங்கிரீட் தட்டணும். தெரியுதுங்களா? இந்த கம்பி மேலே கம்பியும் கண்டினியூ ஆகணும். ஆனால் கம்பி மேலே டைரெக்டாக நம்ம ஆலோ பிளாக்கு கட்டடத்தை கட்டக்கூடாது. அப்போ ஒரு 2 இன்ச்சு நான் காங்கிரீட் தட்டுறேன் பாருங்கள். முழுசாக காங்கிரீட் தட்டிட்டு அதுக்கு மேலே இது மாதிரி பார்ட்டிஷன் எங்கெங்கே வருதோ எல்லாத்துக்குமே காங்கிரீட் தட்டிடுவோம். சுற்றியும் இந்த கட்டடம் எங்கெங்கே வருதோ எல்லாத்துக்கும் 2 இன்ச்சு காங்கிரீட்டு நம்ம தட்டணும். அது மாதிரி தட்டிட்டு அதுக்கு மேலே இந்த ஆலோ பிளாக்கு நல்ல குவாலிட்டியான கல்லை வாங்கிக்காங்க. எங்கே வாங்கினாலும் ஒரு வேளை குவாலிட்டியே இல்லை கிடைக்கலன்னா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா சிமெண்ட்டு போட்டாச்சு நல்ல ஆலோ பிளாக்காக சாலிட் பிளாக்காக வாங்கிக்கிறது தான் நல்லது. இது வந்து 2 இன்ச்லேயே முடிஞ்சிடணும். ஏன்னா திரும்பவும் நம்ம 4 இன்ச்சு காங்கிரீட் போடும்போது இப்போ இது 2 இன்ச்சு காங்கிரீட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதுவே திரும்பவும் 4 இன்ச்சு காங்கிரீட் போடும்போது இந்த ஹைட்டுக்கு வரும். இந்த கல் காங்கிரீட் போடும்போது இதில் ஒரு இன்ச்சு கல்லாச்சு நம்ம இதுக்குள்ளே காங்கிரீட்டுக்குள்ளே போயிடணும். இதுக்காக தான் நான் இந்த இப்போ கட்டுறது. இந்த காங்கிரீட்டும் முடிக்கும், இந்த கல்லும் கொஞ்சம் உள்ளே போகும். அப்போ மிஷின் எல்லாம் வந்து இடித்தா கூட நம்மளுக்கு கல் செவுரை உடையாது. இதுக்காக கல் நம்மளுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கணும். இது ஃபஸ்ட்டு 40 mm காங்கிரீட்டு, அதுக்கப்புறமா கம்பி, அதுக்கு மேலே 2 இன்ச்சு காங்கிரீட்டு, கட்டடம். இது முடிஞ்சுங்களா? இந்த மாதிரி நீட்டாக எல்லா பக்கமும் பண்ணிவிட்டு இதோட எந்த சைடு ஓப்பன் தண்ணி வெளியே போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி வாஸ்துக்காக அந்த கார் நிற்கிது பார்த்தீங்களா, அது குபேர் மூலை, அதுக்கு ஆப்போசிட் மூலை சாமி மூலை. அது எனக்கு தெரிஞ்ச மேஸ்திரி, எங்கள் மேஸ்திரி எங்கள் குரு சொல்லி கொடுத்தது இதுதான். குபேர் மூலைக்கு ஆப்போசிட்டு சாமி மூலையில் பள்ளமாக இருக்கணும், அந்த மூலை மேடாக இருக்கணும் ஆச்சுங்களா. இந்த மூலையில் நம்ம ஓப்பன் விட்டுறணும். இந்த மூலைக்கு தான் வாட்டம் கொடுக்கணும். இந்த இடத்துல பைப்பு எடுத்து எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் இந்த மூலையில் வாட்டம். நான் ஜென்ரலாக எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாஸ்துக்காக தான் நான் செய்வேன். எனக்கு வாஸ்தே நம்பிக்கையே இல்லை அப்படின்னு எந்த ஓனர் சொன்னாலும் நான் வாஸ்துக்காக தான் செய்வேன். காரணம் என்னென்னா, அந்த ஓனருக்கு வாஸ்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வர அவங்க சொந்தக்காரங்க வரவங்க ஏன் இப்படி பண்ணியிருக்க, இந்த மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏப்பா எனக்கு தான் தெரில, நீயாச்சும் பண்ணக்கூடாதா, மேஸ்திரி உனக்கு தெரியாதா, அதுக்கு தானே உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வாஸ்துக்காக பண்ணிடுவேன். இதுவே இந்த இடத்துல பண்ணிவிட்டு அந்த மூலையில் இந்த பக்கம் எங்கேனா தொட்டி ரெடி பண்ணணும். அதுவே அங்கே பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க ஓனரு, அந்த இடத்துல தொட்டி. ஆனால் தொட்டி இப்போ வேண்டாம், கொஞ்சம் பேக்கில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெயிட் பண்ணுறோம். இந்த மாதிரி வாஸ்துக்காக தண்ணி பைப்பு வைக்கிறது முதற்கொண்டு பைப்பு வச்சு எல்லா இடத்துலையும் கேட் வேலை வச்சு எல்லாம் ஒன்றா கனெக்ட் பண்ணி கொண்டு போய் தொட்டியில் பண்ணிடணும். இதுக்கப்புறம் இது பைப்புக்கு ஓப்பன் விட்ருக்கோம். சைடு இது பார்க்கெல்லாம் கட்டியிருக்கோம். மண் மட்டும் மண்ணுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி ஹைட்டு பிளாட்ஃபார்மோட மேல் மட்டம் வந்துடும். ஆனால் கீழே தர மண்ணோட மட்டமே வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த சைடு பேக் சைடும் கட்டடம் வச்சு சுற்றிட்டு இது பிளாட்ஃபார்மு செவுரு வச்சு கட்டிட்டு இங்கேருந்து 5 அடி ஒரே மட்டமாக, அதுக்கப்புறம் ஒரு 3 அடி வாட்டம். இப்போ 3 அடி மண் வாட்டம். காங்கிரீட் போடும்போது 6 அடி காங்கிரீட் வாட்டம். அப்போ உங்களுக்கு மண் கம்மியாக வந்துடும். காங்கிரீட் போடும்போது 6 அடி வாட்டம் இருக்கணும். 5 அடி பிளாட்ஃபார்மு, 6 அடி ரேம்ப்பு இருந்தால் மட்டும்தான் மிஷின் மேலே ஏறும். இது மண் போட்டு தண்ணி ஊற்றி விட்டோம் நேற்று. இன்றைக்கி வந்து திம்ஸ் அடிக்கிறோம். இந்த திம்ஸ் வந்து சாதாரணமாக நினைக்க வேண்டாம். இது வந்து காங்கிரீட்டு. இங்கே அடிக்கிறாரு பார்த்தியா, இதுக்குன்னே தனியாக சாப்பாடு போட்டு வளர்க்குறோம் இவரவை. இதுக்குன்னே தனியாக அவரை ரெடி பண்ணுறோம். பார்த்தீங்களா, அடித்தா 2 இன்ச்சு கீழே இறங்குது. நாங்கள் நேற்றே திம்ஸ் இது போட்டு என்னது ஜேசிபியில் போட்டு அமுத்திட்டோம். இருந்தாலும் தண்ணி விட்டதுனால இறங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது வந்து உங்களுக்கு நாளைக்கு திங்கக்கிழமை பாலிஷ் காங்கிரீட் போடுறோம். வீடியோவை கண்டினியூ பாருங்கள். நாளைக்கு வந்து பாலிஷ் காங்கிரீட். பாய்.